ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் by sudha suresh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது கொல்லாதே காதலியே கதையின் அடுத்த 2 அத்தியாயங்கள். வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் 9. விஜயும் நிகிதாவும் இன்ஸ்பெக்டர் நவநீத கிருஷ்ணனை சந்திக்க போலீஸ் ஸ்டேஷன் செல்கிறார்கள். அங்கு அவர்களிடம் நடந்த கொலைகளின் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை கொடுக்கிறார் இன்ஸ்பெக்டர். அவர்களும் அதை பிரித்து படிக்கிறார்கள். படிக்க படிக்க அவர்களுக்கும் அதிர்ச்சியாக இருக்கிறது. அந்த ரிப்போர்ட்டில் என்ன இருந்தது என்றால், கொலை நடந்த பெண்களின் கழுத்தில் கூர்மையான பற்களை கொண்டு தாக்கப்பட்டிருக்கிறது. கொலை நடந்த இடத்தில் வழிந்திருந்த இரத்தம் கழுத்தின் வழியாகத்தான் வெளியேறி இருக்கிறது. ஆனால் அவர்கள் உடம்பில் இருந்த பாதிக்கும் மேலான இரத்தம் கொலை செய்தவர்களால் குடிக்கப்பட்டிருக்கலாம் என்று ஊகிக்கப்படுகிறது. படித்து முடிந்த பின் இருவரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். ஓ my God, பயங்கரமாக இருக்கே! நிகிதா தலையை உலுக்கிக் கொண்டாள். விஜய் இன்ஸ்பெக்டரிடம், என்ன சார் இது, படிக்கவே பயங்கரமாக இருக்கே என்று கேட்டான். ஆமா விஜய், ரொம்ப கொடுமை. தன்னோட பல்லால கழுத்தை தாக்கி ரத்தம் குடிக்கிறதுனா கொஞ்சம் கூட நம்பவே முடியலையே சார் என்று விஜய் கூறவும், எஸ் விஜய், இதை எப்படி என்னன்னு நினைக்கிறது? நிகிதா நெஞ்சு படபடக்க கூறினாள். சாதாரண மனுஷன் செய்கிற காரியமா இது? விஜய் திகைப்புடன் கேட்க, எஸ், இதைத்தான் நான் சொன்னேன் யோசனையாக இருக்குது அப்படின்னு என்று இன்ஸ்பெக்டர் கூறவும், பின் நீங்கள் இதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க? விஜய் யோசனையுடன் கேட்டான். உங்களுக்கு இருக்கிற அதே டவுட் தான் எனக்கும் விஜய். சாதாரண மனுஷன் இதை செஞ்ச மாதிரி தோணலை எனக்கு. இன்ஸ்பெக்டரும் அதே யோசனையுடன் கூறினார். நீங்கள் என்ன சார் சொல்ல வர்றீங்க அப்போ? கண்களில் கேள்விக்குறியுடன் இன்ஸ்பெக்டரை பார்த்தான் விஜய். நிகிதா இருவரையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தாள், ஆர்வத்துடனும் சிறிது அதிர்ச்சியுடனும். ஆமாம் விஜய், நடக்கிற எல்லா கொலைகளும் எனக்கென்னவோ மனுஷனே இல்லாத வேற யாரோ தான் கொலை பண்ணுறாங்களோன்னு தோணுது. You mean பேய் பிசாசுன்னு சொல்ல வர்றீங்களா? Something like that. இந்த இரத்த காட்டேரின்னு சொல்வாங்களே, அந்த மாதிரி ஏதாவது இருக்குமோ? நிஜமாவே அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இருக்கா என்ன? நீங்கள் அதெல்லாம் நம்புறீங்களா சார் என்று விஜய் வியப்புடன் கேட்டான். இதுவரைக்கும் நம்பலை தான் விஜய். இரத்த காட்டேரின்னு படத்தில் கதைகளில் வர்றது எல்லாம் வெறும் இமேஜினேஷன் கேரக்டர்னு தான் நான் நினச்சிருந்தேன் இவ்வளோ நாளாக. ஆனால் இங்கே நடந்திருக்கிறது பார்த்தா அதெல்லாம் உண்மைன்னு தானே நம்ப தோணுது என்று இன்ஸ்பெக்டர் கேட்டார்.
ஆமாம் சார், நீங்கள் சொல்கிறதும் சரிதான். அப்படி தான் நினைக்கிற மாதிரி இருக்குது. விஜய் இன்னமும் நம்ப முடியாதவனாக நிகிதாவை பார்த்து, நீ என்ன நினைக்கிற நிகிதா, உனக்கு இதில் எல்லாம் நம்பிக்கை இருக்கா என்று கேட்டான். தெரியலை விஜய், எனக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியலை. எனக்கும் ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருக்குது. நம்பவும் முடியலை, நம்பாமல் இருக்கவும் முடியலை. ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. நிகிதா தன் கையை நெற்றியில் வைத்து கொண்டாள். உண்மையாகவே எனக்கும் ரொம்ப குழப்பமாக தான் இருக்குது என்று கூறியவன் இன்ஸ்பெக்டரிடம், அப்போ நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன சார் என்று கேட்டான். பார்ப்போம் விஜய், இன்னைக்கு நைட் தான் மீட்டிங் நடக்க போகுதில்ல, அதில் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். அவங்களோட அபிப்பிராயமும் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் என்ன பண்ணலான்னு பிளான் பண்ணுவோம். எஸ் சார், கரெக்ட். எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டுட்டு அப்புறம் டிசைட் பண்ணுவோம். அதில் இன்னொன்று நமக்கு தெரியணும் விஜய். என்ன சார் அது? இதோட நாலு கொலை ஆயிடுச்சு. எல்லார்கிட்டையும் டீட்டெயில்ஸ் சொல்லி இன்னும் இந்த மாதிரி வேறு எங்கேயாவது நடந்திருக்கான்னு நம்ம பார்க்கணும். எஸ் எஸ், நமக்கே கொஞ்சம் பயமாக தான் சார் இருக்குது. மனுஷனுக்கு அப்பாற்பட்ட ஒரு பிறவியால் தான் கொலை நடந்திருக்கும் அப்படின்னா அதை எப்படி நாம் கண்டுபிடிக்கிறது, எப்படி நாம் அதை அழிக்கிறது என்று விஜய் கேள்விகளை அடுக்கினான். சொல்லாதீங்க விஜய், போதும், நினச்சாலே மலப்பாக இருக்குது என்று மிகவும் ஆயாசமாக கூறினார் இன்ஸ்பெக்டர். சரிங்க சார், நாம் இன்னைக்கு நடக்க போகிற மீட்டிங் முடிப்போம், அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு டிசைட் பண்ணுவோம் என்றான் விஜய். ஆமாம் விஜய், எல்லாரும் சொல்கிறத வச்சு கூட நமக்கு ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கலாம் ஒரு வேளை. ஸோ நான் எல்லாருக்கும் லிங்க் அனுப்பி விட்டுறேன், நைட் ஆன்லைனில் மீட் பண்ணுவோம் விஜய். ஓகே சார், அப்போ நாங்கள் கிளம்புறோம், பாய் சார் என்று விடைபெற்று புறப்பட்டு வெளியே வந்தனர் விஜயும் நிகிதாவும். இருவரும் வண்டியில் ஏறி வீட்டுக்கு வந்து சேர்ந்தனர். வீட்டிற்கு வந்த பிறகும் கூட இருவரும் அதே யோசனையிலே ஆழ்ந்திருந்தனர். என்ன விஜய், இந்த கொலை கேஸ் ரொம்ப பெரிய ப்ராஜெக்டாக இருக்கும் போலேயே. ஆமாம் நிகிதா, கொஞ்சம் சீரியஸ் கேஸ் மாதிரி தான் தெரியுது. அன்று இரவு அனைத்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஆட்களும் ஆன்லைன் கூட்டத்தில் ஒன்று கூடினர். இந்தியாவுக்கு உள்ளே வெளியே என்று அனைவருமே ஆஜராகியிருந்தனர். இன்ஸ்பெக்டர் நவநீத கிருஷ்ணன் தான் கூட்டத்திற்கு தலைமை தாங்கினார். உரையாடல் ஆங்கிலத்தில் தான் நடந்தது. அதே உரையாடல் இங்கு தமிழில் கொடுக்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் விஜய் மற்றும் நிகிதாவை அறிமுகப்படுத்தி வைத்தார் இன்ஸ்பெக்டர் நவநீத கிருஷ்ணன். சென்னையில் நடந்த 2 கொலைகள், பெங்களூருவில் நடந்த ஒன்று மற்றும் லண்டனில் நடந்தது என்று முதலில் அவற்றை பற்றி விரிவாக கூறினார். பிறகு எல்லா கொலைகளிலும் இருக்கும் ஒற்றுமையை பற்றி விஜய் நிகிதா குறித்து வைத்திருந்ததை பற்றியும் கூட்டத்தில் கூறினார். பிறகு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பற்றியும் கூறி முடித்தார். முதலில் அனைத்தையும் அமைதியாக கேட்டு கொண்டிருந்தனர் அனைவரும். இன்ஸ்பெக்டர் சொல்ல சொல்ல அதிர்ச்சியின் விளிம்பிற்கே சென்றிருந்தனர் அனைவரும்.
பிறகு ஒவ்வொருவராக பேசத் தொடங்கினர். அனைவருக்கும் அதிர்ச்சி தரக்கூடிய செய்தியாகத்தான் இருந்தது அதில். ஆம், இன்னும் புனேவில் ஒன்று, சிங்கப்பூரில் 2 என்று அனைத்து இடங்களிலும் பரவலாக இதே பாணியில் பெண்கள் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். மொத்தமாக சேர்த்து இதுவரை 18 பெண்கள் கொலையாகியிருந்தனர். அதேபோல் 20 வயது பெண்கள், பிறந்த நாள், பிறந்த நாள் அன்று என்று மற்றும் அதே எழிலன்தான் அவற்றிலும் சம்பந்தப்பட்டிருந்தான். ஓ my God என்று அனைவரும் விக்கித்துப் போய் அமர்ந்திருந்தனர். மனிதன் அல்லாத ஒரு வித்தியாசமான பிறவியால் தான் இந்த கொலைகள் நடந்திருக்கும் என்கிற முடிவுக்கு அனைவரும் வந்திருந்தனர். அப்படியென்றால் அந்த எழிலன் மனிதன் இல்லையா? அவன்தான் ஒருவேளை இரத்த காட்டேரியாக இருப்பானா? அறையின் உள்ளே சென்றவன் கொலை செய்துவிட்டு எப்படி எங்கிருந்து தப்பித்து சென்றிருப்பான்? ஏன் 20 வயது பெண்களாக பார்த்து தேர்ந்தெடுத்து கொலை செய்கிறான்? அதுவும் அவர்களையெல்லாம் பிறந்த நாள் அன்றே ஏன் கொலை செய்ய வேண்டும்? அவனுடைய மோட்டிவ் தான் என்ன? எல்லா கொலையிலையும் ஏன் ரத்தத்தாலே இன்னும் தொடரும்னு எழுதி வைக்கணும்? பின்ன இன்னும் எத்தனை தான் தொடரப்போகுது? இப்படி அத்தனை பேருக்கும் கேள்வி மேல் கேள்விகள், சந்தேகங்கள் அடுக்கடுக்காய். இவற்றிற்கு எல்லாம் விடை தெரிய வேண்டுமென்றால் அவனை கண்டுபிடிக்க வேண்டும். பிரச்சனைகளை தீர்க்கும் ஒரே வழி அது மட்டும்தான். அனைவரும் கலந்து பேசி இதற்காகவென்று தனியாக ஒரு குழுவை அமைத்தனர். அவர்களுக்குள் ஒரு வாட்ஸ்அப் குரூப் அமைத்தனர். அதில் விஜயும் நிகிதாவும் முக்கிய உறுப்பினர்களாக சேர்க்கப்பட்டனர். ஒருவாறாக 3 மணி நேரத்திற்கு பிறகு கூட்டம் கலைந்தது. அந்த கொலைகாரனை கண்டுபிடிக்க அந்த குழு உறுப்பினர்கள் முழு மூச்சுடன் ஈடுபட்டனர். மறுநாள் காலை 10 மணிக்கெல்லாம் இன்ஸ்பெக்டர் நவநீதகிருஷ்ணனிடம் இருந்து விஜய்க்கு அழைப்பு வந்தது. Hello, good morning Vijay. Good morning sir. என்ன சார் காலையிலேயே ஃபோன் பண்ணியிருக்கீங்க? விஜய், இன்னொரு ஷாக்கிங் நியூஸ். இன்ஸ்பெக்டரின் குரலில் பதட்டம் தெரிந்தது. என்ன சார், திரும்ப இன்னொரு கொலையா? அவரது பதட்டம் விஜய்க்கும் தொற்றிக்கொண்டது. ஆமாம் விஜய், கொலை தான். ஆனால் இதில் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. அப்படியா? என்ன சார் வித்தியாசம் அது? இன்ஸ்பெக்டர் கூறியது என்ன? பார்ப்போம். அத்தியாயம் 10. என்ன சார் சொல்கிறீங்க? மற்ற கொலையிலிருந்து இது வித்தியாசப்படுதா? வியப்புடனும் அதிர்ச்சியுடனும் கேட்டான் விஜய். ஒரே ஒரு வித்தியாசம்தான் விஜய், மற்றது எல்லாமே சேம் தான். அதே எழிலன் தான் சம்பந்தப்பட்டிருக்கான். ஓ அப்படியா சார்? இது எங்கே சார் நடந்திருக்கு? டெல்லியில். ஒரு இடம் கூட விட மாட்டேங்கிறான் பாருங்களேன். ஆமாம் சார்.
ஓகே, இதில் என்ன வித்தியாசம் இருந்ததுன்னு சொல்லுங்கள். அதில் இருந்து ஏதாவது க்ளூ கிடைக்கலாம்ல, நமக்கும் மூவ் பண்ண வழி கிடைக்கும். சொல்லுங்கள் சார். அப்படியெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் எனக்கு தோணவே இல்லை விஜய். இதில் இருந்து ஒரு குழு கிடைச்சி நமக்கு மூவ் பண்ணுறதுக்கு வழி கிடைக்கும்னு எல்லாம் எனக்கு தெரியலை. என்ன சார் அப்படி சொல்லிட்டீங்க? அப்படி என்ன தான் விட்டுட்டு போயிருக்கான்னு சொல்லுங்கள். சொல்கிறேன் விஜய். அவனுக்கு தெரியாம எல்லாம் அவன் இதை செய்யலை. நல்லா தெரிஞ்சே தான் வித்தியாசமாக எழுதி வச்சுட்டு போயிருக்கான். என்னது எழுதி வச்சிருக்கானா? எஸ், அவன் எல்லாத்துலேயும் எழுதுகிற மாதிரி ரத்தத்தால் தான் எழுதி வச்சிருக்கான். ஆனால் வேர்டிங்ஸ் தான் கொஞ்சம் வித்தியாசப்படுது. ஓ, அப்படி என்ன எழுதியிருக்கான்? அவன் எழுதி வச்ச அந்த பேப்பரில் என்ன இருந்ததுன்னா, என் பிரியமான காதலிக்கு என் பிறந்த நாள் பரிசு, என் கடைசி பரிசு காத்திருக்கிறது அப்படின்னு எழுதி வச்சிருக்கான் விஜய். ஓ, எல்லாத்துலேயும் பரிசுகள் தொடரும்னு இருக்கும், இதில் கடைசி பரிசு காத்திருக்கிறது அப்படின்னு இருக்குது இல்லையா சார்? ஆமாம் விஜய். அப்படின்னா என்ன சொல்கிறான் சார்? புரியலை. அடுத்ததாக செய்ய போகிறது தான் கடைசி கொலை அப்படின்னு சொல்கிறான். அதாவது இப்போ நடந்திருக்கிறதோட சேர்த்து 19 கொலை ஆயிடுச்சு. அடுத்ததாக பண்ண போகிற 20வது கொலை தான் அவன் செய்ய போகிற கடைசி கொலைன்னு சொல்கிறான் இல்லையா சார்? அதுக்கு அப்படி தான் மீனிங் வருது விஜய். அதென்ன 20 கொலை கணக்குன்னு தெரியலையே. ஓகே விஜய், பார்ப்போம். இந்த கொலையை இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு தான் தனியாக ஒரு படை ஃபார்ம் பண்ணியிருக்கோமே. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இதை பற்றி போடுறேன், அதில் டிஸ்கஸ் பண்ணுவோம், எல்லாரோட அபிப்பிராயமும் கேட்டுப்போம், அப்புறம் ஸ்டெப் எடுப்போம். ஓகே சார், ஆனால் கூடிய சீக்கிரம் அவனை கண்டுபிடிக்கணும் சார். நாம் அந்த 20வது கொலையை எப்படியாவது அவனை செய்ய விடாமல் தடுக்கணும். எஸ் விஜய், நம்மால் முடிஞ்சதை செய்வோம். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்கணும். ஓகே, நான் இப்போ வச்சிட்றேன் Vijay, bye. Okay sir, bye. WhatsApp குரூப்பில் அதற்கான டிஸ்கஷன் ஆரம்பித்தது. தங்களுக்கு தோன்றிய அபிப்பிராயங்களை அனைவரும் சொல்லலானார்கள். அவர்களுடைய தேடுதல் வேட்டை ஒரு பக்கம் அவசர கதியில் சென்று கொண்டிருந்தது. மும்பை மாநகரம். அது மிகவும் பிரபலமான ஒரு ஷாப்பிங் மால். அன்று சனிக்கிழமை என்பதாலோ என்னவோ எப்போதும் விட அதிக கூட்டம் அங்கு நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. பிந்து அந்த கூட்டத்திற்கு நடுவில் தனக்கு வேண்டிய பொருட்களை தானும் தேடி எடுத்து தனக்குரிய அந்த கூடையில் போட்டு கொண்டிருந்தாள். அவள் தேடும் சில பொருட்கள் அவள் கண்ணுக்கு காணாமல் போகவே அருகில் யூனிஃபார்முடன் இருந்த அங்கு வேலை பார்க்கும் ஒரு பெண்ணிடம் கேட்டு கேட்டு எடுத்து வைத்து கொண்டிருந்தாள். எல்லாம் எடுத்தாயிற்று. அரிசி பருப்பு முதல் ஊறுகாய் மற்றும் ஸ்நாக்ஸ் வரை எடுத்து வைத்தாகிவிட்டது. கூடையும் நிரம்பிவிட்டது. பில் போடுவதற்கு போக எத்தனித்தாள். கடைசியில் ஒரு பொருள் வாங்க வேண்டும் என்று ஞாபகம் வந்தவளாய் மீண்டும் தேட ஆரம்பித்தாள். ச்சே, இதை எப்படி மறந்தோம்? நல்ல வேளையா ஞாபகம் வந்துச்சு. இல்லைன்னா அந்த நேரத்தில் ஸ்டாக் கையில் இல்லாமல் திண்டாட வேண்டியதாக இருந்திருக்கும்.
ஓ my goodness, கடைசி நேரத்தில் ஞாபகம் வந்துச்சு. எப்படி பிந்து இதை போய் மறந்த? இது எவ்வளவு முக்கியம். ஆனாலும் உனக்கு ஞாபக மறதி கொஞ்சம் ஜாஸ்தி தான். இது நல்லதுக்கு இல்லை, மாற்றிக்கோ என்று தன்னைத்தானே மனதில் திட்டிக்கொண்டு புத்தி சொல்லிக்கொண்டு தான் மறந்த பொருளை சுற்றிலும் பார்த்தாள். எங்கு தேடியும் அவள் கண்ணுக்கு அகப்படவே இல்லை. திரும்பவும் அந்த பெண்ணிடம் வந்தாள். எக்ஸ்கியூஸ் மீ என்று அழைத்தாள். எஸ் மேடம், என்ன வேணும் சொல்லுங்க. இந்த நாப்கின் எங்கேயுமே காணோமே, இருக்கா எப்படி என்று தான் உபயோகிக்கும் பிராண்டின் பெயரை சொல்லி கேட்டாள். இருக்குங்க மேடம், இதோ இங்கே இருக்கு, நான் எடுத்து கொடுக்குறேன் என்று சொல்லி மேல் தட்டில் இருந்ததை ஒரு ஸ்டூல் போட்டு ஏறி எடுத்து கொடுத்தாள் அந்த பெண். Thank you என்று சொல்லி அதையும் எடுத்து வைத்துக்கொண்டு பில் போடும் பிரிவிற்கு சென்றாள். அங்கு கூட்டம் இருந்தது. ஒருவர் பின் ஒருவராக இரண்டு வரிசையில் நின்றிருந்தார்கள். இரண்டு பெண்கள் பில் போட்டுக்கொண்டு இருந்தனர். இரண்டு வரிசையிலுமே கூட்டம் இருந்தது. பிந்துவும் சென்று அங்கு இருந்த வலது பக்க வரிசையில் ஒருவளாக நின்றாள். அவளுடைய முறை வருவதற்கு இன்னும் சிறிது நேரம் எடுக்கும் போல் இருந்தது. அதற்குள் அவளை பற்றிய ஒரு சிறு அறிமுகத்தை பார்த்து விடுவோம். பிந்து 20 வயது இளம் பெண். அப்போதுதான் பூத்த மலர் போன்று பளிச்சென்று இருந்தாள். வட்ட முகம், சற்றே பரந்த நெற்றி, அதில் நீள வடிவில் பொட்டு. அது ஸ்டிக்கர் பொட்டாக இல்லாமல் ஐலைனரில் வரைந்து கொண்டிருந்தாள். அதிலேயே அவளுடைய ரசனை தெரிந்தது. பார்க்க மிகவும் அழகாக இருந்தது. கொஞ்சம் உப்பிய கன்னங்கள், சிரித்தால் அதில் குழி விழுந்து இன்னும் அழகானாள். கூரான மூக்கு, அழகிய இதழ்கள், லிப்ஸ்டிக் பூசாமலேயே சிவந்திருந்தது. தலைமுடி நீளமாகவும் இல்லாமல் குட்டையாகவும் இல்லாமல் பாதி முதுகு வரை நீண்டிருந்தது. அதில் நேர் வகிடு எடுத்து அது பின்னால் வரை நீளமாக சென்றிருந்தது. தலைமுடியை இரட்டை பின்னலாக போட்டிருந்தாள். அந்த இரட்டை பின்னலே அவளுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக அவளுடைய அழகை கூட்டும் விதமாக இருந்தது. நல்ல உயரம் அவள். சினிமா நடிகை தபுவுடன் போட்டி போடும் அளவிற்கு நன்றாக நெடுநெடுவென வளர்ந்திருந்தாள். ரோட்டில் நடந்து சென்றால் பார்ப்பவர்கள் அனைவரும் ஆண்கள் மட்டுமல்ல, அவளை பார்க்கும் பெண்களும் அவளை கடந்து சென்ற பிறகு மீண்டும் ஒரு முறை திரும்பி பார்க்க வைக்கும் அளவில் அவ்வளவு அழகாக இருந்தாள். சில பெண்கள் அவளுடைய அழகை கண்டு பொறாமையும் அடைவர். ஊதா நிற டாப்ஸும் கருப்பு கலர் பேலசோ பேண்ட்டும் அவளுடைய நிறத்திற்கு இன்னும் அழகை சேர்த்திருந்தன. அதற்குள் வரிசை கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி ஒருவாறாக அவளுடைய முறை வந்தது. ஒவ்வொரு பொருளாய் எடுத்து சரிபார்த்து பில் போட்டாள் அந்த பெண். பில்லை வாங்கி கொண்டு பில் கட்டும் பிரிவில் சென்று பணம் கட்டி முடித்து தன் பொருட்களை வாங்கி கொள்ள இன்னொரு பிரிவிற்கு வந்தாள். பில்லை பார்த்து அவளுடைய பொருட்கள் அடங்கிய பையை எடுத்து கொடுத்தான் அங்கு இருந்த வாலிபன்.
பிந்து அந்த பையை தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு வெளியே வந்தாள். ஆட்டோவை அழைத்து அதில் ஏறி வீடு வந்து சேர்ந்தாள். வீட்டிற்கு வந்து பையை பிரித்தாள். அதில் இருந்தது என்ன? அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம் மக்களே. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடுத்த 2 அத்தியாயங்களோட சீக்கிரமாக உங்களை சந்திக்கிறேன். பாய்.